தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத்தின் இருபத்தி நான்காவது மாநில பொதுக்குழு இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஈரோடு பிளாட்டினம் மகாலில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பொதுக்குழு உறுப்பினர்களின் ஆதரவோடு நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள். இதுவரை நடந்து முடிந்துள்ள ஆறு கட்ட தேர்தல்களில் பதிவான வாக்குகளின் எண்ணிக்கையை வெளியிடுவதில் காலதாமதம், முன்னர் வெளியிட்ட சதவீதத்திற்கு மாற்றமாக சுமார் ஒரு கோடி வாக்குகள் அதிகமாக வெளியிட்டுள்ள மர்மம், பதினேழு சி படிவத்தை வெளியிட மறுப்பு, ஒப்புகை சீட்டு எண்ணுவதை மறுப்பது என தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கைகள் பெரும் சந்தேகத்தை எழுப்பக்கூடியதாக உள்ளன. மக்களின் சந்தேகத்தை தீர்க்க இவிஎம்மில் உள்ள பதிவான ஓட்டு மற்றும் ஒப்புகை சீட்டின் எண்ணிக்கையை ஒப்பிட்டு உறுதிப்படுத்திய பிறகே தேர்தல் முடிவுகளை அறிவிக்க வேண்டும் என இப்பொதுக்குழுவின் வாயிலாக தேர்தல் ஆணையத்தை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். நானூறுக்கும் அதிகமான நாடாளுமன்ற தொகுதிகளில் பாஜக இந்த தேர்தலில் வெற்றி பெற்றால் கியான்வாபி பள்ளிவாசல் இடத்தில் கோயில் கட்டிவிடுவோம் என மத வெறியை தூண்டும் விதத்தில் நீதிமன்றங்களில் வழக்கு நிலுவையில் உள்ளபோது பேசியுள்ள அஸ்ஸாம் முதல்வர் ஹிமந்த பிஸ்வாவின் பேச்சு வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மேலும் தேர்தல் நடத்தை விதிகளுக்கு நேர்மாற்றமாக பேசியுள்ள அவர் மீது தேர்தல் ஆணையம் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இம்மாநில பொதுக்குழு வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். காசா மண்ணில் தொடர்ந்து படுகொலை செய்யப்பட்டு வரும் பாலஸ்தீனியர்களின் வாழ்க்கை கடும் வேதனை ஏற்படுத்துகிறது. அந்த மண்ணில் நடத்தப்படும் தாக்குதல்கள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என இப்பொதுக்குழு வலியுறுத்துகிறது. போர்க்குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டுள்ள இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தங்கள் மண்ணில் கால் வைத்தால் கைது செய்யப்படுவார் என அறிவித்த ஜெர்மனிக்கு இப்பொதுக்குழு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறது. பாலஸ்தீனத்தை முழு நாடாக அங்கீகரித்துள்ள ஸ்பெயின், அயர்லாந்து மற்றும் நார்வே ஆகிய நாடுகளுக்கு இம்மாநில பொதுக்குழுவின் வாயிலாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்தியா முழுவதும் போதைப் பொருள்களின் நடமாட்டம் பெருமளவில் அதிகரித்துள்ளது. கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஒன்றிய மாநில அரசுகள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றன. வேடிக்கை மட்டும் பார்க்காமல் போதைப் பொருள் விநியோகத்தில் ஈடுபடுபவர்களின் மீது கடும் நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என இம்மாநில பொதுக்குழுவின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹ் அக்பர்.